கர்நாடக மாநிலம் பெங்களூர் ராஜாஜி நகரிலிருந்து திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே உள்ள தேவிகாபுரத்தில் நடைபெறும் உறவினர் நிச்சயதார்த்த நிகழ்ச்சியில் பங்கேற்க ஒன்றரை வயது கைக்குழந்தையுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது பேர் காரில் திருவண்ணாமலை சென்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த சிங்காரப்பேட்டை அருகே மாலை நான்கு மணிக்கு தேசிய நெடுஞ்சாலையில் கார் சென்றபோது எதிரே வந்த பிக்கப் வேன் நேருக்கு நேர் கார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஸ்பாட்டிலேயே மூவர் பலியாகினர். நான்கு பேர் படுகாயமடைந்தனர். அவர்களை மீட்டு ஊத்தங்கரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். போலீஸ் விசாரணையில் இறந்தவர்கள் பெங்களூரு ராஜாஜி நகரைச் சேர்ந்த சீனிவாசன் வயது இருபத்தி மூன்று, அதே பகுதியைச் சேர்ந்த ஷாம்லி வயது இருபத்தைந்து மற்றும் பாப்பாத்தி வயது ஐம்பத்து நான்கு என தெரிந்தது. விபத்தில் காயமடைந்த பெங்களூர் ராஜாஜி நகரைச் சேர்ந்த ராஜேந்திரன் மனைவி பூர்ணிமா, ஜெயக்குமார் மனைவி காந்தா, சக்கரவர்த்தி மகள்கள் நதியா, ரேவதி என தெரிந்தது. விபத்தில் அதிர்ஷ்டவசமாக கைக்குழந்தை காயமின்றி உயிர் தப்பியது. விபத்து குறித்து சிங்காரப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர்.